திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கனமழையால் நீண்ட நாட்களுக்கு பிறகு வெள்ளை நீர்வீழ்ச்சி அருவியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. விவரங்களுடன் செய்தியாளர் ஜாஃபர் சாதிக் இணைந்திருக்கிறார். ஜாஃபர் சாதிக், தற்போது சுற்றுலா பயணிகளின் வருகை எந்த அளவுக்கு அதிகரித்திருக்கிறது?
நிச்சயமாக லாவண்யா, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் பிற்பகல் வேளை முதல் சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக இடைவெளி விட்டு ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் ஒரு சில இடங்களில் சாரல் மழையாகவும் பெய்து வருகிறது. இந்த நிலையில் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக உள்ள வெள்ளி நீர்வீழ்ச்சி அருவியில் கடந்த சில மாதங்களாக தண்ணீர் குறைந்து காணப்பட்ட நிலையில் நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று பெய்த மழையால் வெள்ளி நீர்வீழ்ச்சி அருவியில் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகின்றது. இதனையடுத்து இன்று கொடைக்கானலுக்கு வருகை புரிந்திருந்த நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இந்த அருவிக்கு வந்து மழையில் நனைந்தபடி அருவியை கண்டு ரசித்ததுடன் செல்ஃபி மற்றும் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர். மேலும் தற்போது பெய்து வரும் மழையால் குடிநீர் தேக்கங்களின் நீர்மட்டம் வெகுவாக உயர்ந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி ஜாஃபர் சாதிக்.